வாங்க, இன்னைக்கு நம்ம கையில எடுத்திருக்கிற சோர்ஸ் வந்து கொஞ்சம் மர்மமான ஒரு விஷயம், ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் கூட. நாம இன்னைக்கு தானியேல் புத்தகம் அப்புறம் வெளிப்படுத்தின விசேஷம், இந்த ரெண்டு பெரிய புத்தகங்களுக்குள்ள ஒரு ஆழமான பயணம் போக போறோம். ஒரு தீர்க்கதரிசிக்கு ஒரு விஷயம் சொல்லப்படுது, ஆனா அது அவருக்கே புரியல. கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கு புரியும்னா யோசிச்சு பாருங்க. அதுதான் தானியேலுக்கு நடந்ததா இந்த மூலங்கள் சொல்லுது. குறிப்பா காலங்காலமா சீல் வைக்கப்பட்ட ஒரு சின்ன புத்தகம் எப்படி திறக்கப்படுது, அது நம்ம காலத்தை பத்தி என்ன சொல்லுதுன்னு ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, நீங்க சொன்னதுல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு, காலம். இதுதான் இந்த முழு உரையாடலோட மையப்புள்ளினே சொல்லலாம். கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடி தானியேல் கிட்ட இந்த வார்த்தைகளை கடைசி காலம் வரைக்கும் மூடி முத்திர போட்டு வைன்னு சொல்லப்படுது. ஆனா பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு யோவான் கிட்ட இந்த புத்தகத்தோட தீர்க்க தரிசன வார்த்தைகளை முத்திர போடாதே, காலம் ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு ஒரு கட்டளை வருது.
ஓ, அப்போ ஒன்னு முத்திரையிடப்படணும், இன்னொன்னு திறந்திருக்கணும்.
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்ன நடந்தது, ஏன் இந்த வித்தியாசம், இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற பெரிய புதிர்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த மூலங்கள் ஒரு பெரிய கால வரிசைய முன்வைக்குது. தானியேல், அப்புறம் யோவான், இப்போ நாம. குறிப்பா 2025ஆம் ஆண்டின் கூட ஒரு குறிப்பு இருக்கு. இது எல்லாமே தானியேலோட அந்த 70 வாரங்கள் தீர்க்க தரிசனத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுது. இந்த கால வரிசைய கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. தானியேலோட 70 வாரங்கள் தீர்க்க தரிசனம் ஒரு பெரிய காலக்கணக்கு. அதுல 69 வாரங்கள், அதாவது 483 வருஷங்கள் இயேசு சிலுவையில் அறையப்பட்டப்போ முடிஞ்சிருச்சுன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த தீர்க்கதரிசன கடிகாரம் நின்னுடுச்சு.
ஒரு நிமிஷம், இங்கே ஒரு பெரிய கேள்வி வருதே. 69 வாரங்களுக்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 2000 வருஷ இடைவெளியா? ஏன் அந்த கடைசி ஒரு வாரம், அதாவது அந்த கடைசி 7 வருஷங்கள் உடனே ஆரம்பிக்காம இவ்ளோ பெரிய கேப் ஏன் வருதுன்னு இந்த மூலங்கள் ஏதாவது காரணம் சொல்லுதா?
ஆமா, அது ரொம்ப சரியான கேள்வி. இந்த மூலத்தின்படி அந்த இடைவெளி திருச்சபை காலம் அல்லது கிருபையின் காலம்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்துல தான் யூதர்கள் மட்டும் இல்லாம மற்ற தேச மக்களும் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதா இந்த விளக்கம் சொல்லுது.
ஓஹோ, சரி.
இப்போ அந்த காலம் முடிவுக்கு வர்றதால தான் அந்த கடைசி 7 வருஷங்கள் ஆரம்பிக்க போகுது. அந்த காலம் நெருங்கிடுச்சுங்கிறதுக்கு பல அறிகுறிகள் இருக்கிறதா இந்த மூலங்கள் வாதிடுது. அதனால தான் தானியேலுக்கு புரியாத ரகசியங்கள் இப்போ நமக்கு வெளிப்படுத்தப்படுது.
ஓகே, புரியுது. அப்போ கால வரிசை இப்படிலாம். முதல்ல தானியேல், அவருக்கு சொல்லப்பட்டது, ஆனா புரியல. அப்புறம் ஒரு 600 வருஷம் கழிச்சு யோவான், அவருக்கு அது சீக்கிரம் நடக்க போற ஒரு நிகழ்வா தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய 2000 வருஷம் இடைவெளி. இப்ப நாம் அந்த கடைசி 7 வருஷங்களோட வாசல்ல நிக்கிறோம். அதனாலதான் அந்த புத்தகம் திறக்கப்படுது.
சரி, அப்ப அந்த திறக்கப்பட்ட புத்தகத்துக்கு வருவோம். வெளிப்படுத்தின விசேஷம் 10ஆம் அதிகாரத்துல ஒரு வலிமை மிக்க தூதன் வராரு. அவர் கையில ஒரு சின்ன திறந்த புத்தகம் இருக்கு. ஒரு கால் கடல்ல, ஒரு கால் நிலத்துல. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இந்த தூதர் யார? இயேசுவா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இந்த மூலங்கள் இந்த கேள்வியை ரொம்ப கவனமா கையாளுது. அந்த தூதரோட வர்ணனை, முகம் சூரியன் மாதிரி, கால்கள் நெருப்பு தூண்கள் மாதிரி, இதெல்லாம் இயேசுவோட தோற்றத்தை ஞாபகப்படுத்துது.
ஆமா.
ஆனா அதே சமயம் அவரை தூதன், அதாவது ஏஞ்சல்னு சொல்றதுனால அவர் இயேசு இல்லைன்னு ஒரு வாதம் இருக்கு. ஆனா உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு ஒரு மகிமையான ஆவிக்குரிய உடலை பெற்றதால அவர் ஒரு தூதரை போல தோன்ற முடியும்னு ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
அப்போ ஒரு தெளிவான பதில் இல்லையா?
இல்ல, இந்த மூலமே ஒரு முடிவுக்கு வரல. இது இயேசுவாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். உறுதியா தெரியாததால நாமா ஒரு முடிவுக்கு வர்றது சரியல்லன்னு ரொம்ப எச்சரிக்கையா சொல்லுது. ஏன்னா அந்த தூதர் யாருங்கிறத விட அவர் கையில இருக்கிற அந்த சின்ன புத்தகம் என்ன சொல்லுது, அதுல என்ன இருக்குங்கிறது தான் இங்க மிக முக்கியமான விஷயம்.
சரிதான். அந்த புத்தகத்துல தான் எல்லா ரகசியமும் இருக்கு. யோவான் கிட்ட அந்த புத்தகத்தை வாங்கி சாப்பிட சொல்றாங்க. அது வாயில தேன் மாதிரி இனிக்குது, ஆனா வயித்துல கசக்குதுன்னு வாசிக்கிறோம். இதுல எனக்கு ஒரு விஷயம் தோணுது. ஒரு புத்தகம் இனிக்குது, ஆனா அதே சமயம் கசக்குதுங்கிற இந்த உருவகம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இது தீர்க்கதரிசிகளுக்கு மட்டும்தானா, இல்ல நம்ம எல்லாருடைய அனுபவத்திலும் இதுக்கு ஒரு இடம் இருக்கா? அதாவது ஒரு உண்மையை ஏத்துக்கிறதுல இருக்கிற சந்தோஷமும் அதன்படி வாழ்றதுல இருக்கிற கஷ்டமும் அப்படியே எடுத்துக்கலாமா?
அருமையான கோணம். நீங்க சொல்றது முற்றிலும் சரி. இந்த மூலம் அதையே தான் சொல்லுது. கடவுளோட வார்த்தையையும் அவரோட திட்டத்தையும் எதிர்காலத்தை பத்தின ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இனிமையான ஒரு அனுபவம். ஓ, இதுதான் நடக்கப் போகுதாங்கிற அந்த தெளிவு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமா.
அதுதான் வாயில தேனா இனிக்கினது. ஆனா அந்த வார்த்தையில இருக்கிற எச்சரிக்கைகள், வரப்போற நியாய தீர்ப்பு, இதையெல்லாம் படிக்கும்போது மனசு பாரமாகுது. அது மட்டும் இல்லாம இந்த கசப்பான செய்திய மத்தவங்களுக்கு போய் சொல்லணுமேங்கிற அந்த பொறுப்பு இருக்கு பாருங்க, அதுதான் வயித்துல கசக்கிறது.
ஓகே, அப்போ அந்த கசப்பான உண்மையை அழிவிக்கிற பொறுப்பு யோவானுக்கு கொடுக்கப்படுது. அந்த பொறுப்பு தான் அடுத்த பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. யோவான் அந்த புத்தகத்தை சாப்பிட்ட பிறகு அவர்கிட்ட நீ மீண்டும் பல ஜனங்களையும் ஜாதிகளையும் பாஷைக்காரரையும் ராஜாக்களையும் குறித்து தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும்னு ஒரு கட்டளை வருது. இது நேரடியா யோவானுக்கான கட்டளையா, இல்ல இது ஒரு அடையாளமா?
இந்த மூலத்தின்படி யோவான் இங்கே ஒரு சிம்பாலிக் ஃபிகர், அதாவது கடைசி காலத்துல வரப்போறதா சொல்லப்படுற இரண்டு சாட்சிகள் மற்றும் முத்திரையிடப்பட்ட 14,400 பேர்னு ரெண்டு முக்கியமான குழுக்களோட ஒரு முன்மாதிரியா இருக்கார்.
ஒரு ட்ரெய்லர் மாதிரி.
ஆமா, கரெக்ட். யோவானுக்கு நடந்த இந்த அனுபவம் அவங்களுக்கு நடக்க போறதோட ஒரு ட்ரெய்லர் மாதிரி. அந்த கடைசி 7 வருஷங்கள்ல இந்த இரண்டு சாட்சிகள்னா இரட்டு வஸ்திரம் உடுத்திக்கிட்டு மனந்திரும்புதலை பத்தி பிரசங்கம் பண்ணுவாங்கன்னு இந்த சோர்ஸ் சொல்லுது. யோவானுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை உண்மையிலே இவங்களுக்கானது.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயமாச்சே.
அப்போ சுவிசேஷம் அல்லது காஸ்பல் என்பது காலத்தால் மாறாத ஒரு ஒற்றை செய்தி இல்ல. மாறாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனித குலம் சந்திக்கிற மிகப்பெரிய ஆன்மீக சவாலுக்கு கடவுள் கொடுக்கிற நேரடி பதில்தான் அந்தந்த காலத்தின் சுவிசேஷம்னு இந்த சோர்ஸ் சொல்லுது. நான் சொல்றது சரிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான இன்சைட். இந்த மூலம் அதையே தான் விளக்குது. இவங்க அறிவிக்கப் போகிற நித்திய சுவிசேஷம் அந்தந்த காலத்துக்கேட்ட மாதிரி ஒரு குறிப்பிட்ட செய்தியில கவனம் செலுத்துது. உதாரணத்துக்கு ஆதாம் காலத்துல அந்த மரத்தோட கனிய சாப்பிடாதேங்கிறது தான் சுவிசேஷம். மோசேயின் காலத்துல நியாயப்பிரமாணத்தை கைக்கொள் என்பதாக இருந்தது.
சரி.
இயேசுவின் காலத்துல மனதிரும்பி மேசியாவாகிய இயேசுவை நம்பு என்பதாக மாறுச்சு. இப்போ நாம பேசிக்கிட்டு இருக்கிற அந்த கடைசி காலத்துல, அதாவது மிருகத்தோட ஆட்சி காலத்துல அந்த சுவிசேஷம் என்னவா இருக்கும்னா, பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்காதீங்க, அதோட முத்திரையை பெறாதீங்க என்பதாக இருக்கும்.
வாவ்! அப்போ இந்த ரெண்டு சாட்சிகளோட முக்கிய வேலையே அந்த கடைசி காலத்துல வரப்போற மிருகத்தோட ஆட்சிய பத்தி மக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கை கொடுக்கறது தான். அவங்க உடுத்தியிருக்கிற அந்த இரட்டு வஸ்திரம், அதாவது சாக்கு உடை, அது துக்கத்தையும் மனம் திரும்புதலுக்கான ஒரு அவசர அழைப்பையும் குறிக்குது. இது ஒரு கொண்டாட்டமான செய்தி இல்ல, இது ஒரு உயிர்காக்கும் எச்சரிக்கை.
ஆமா, அவங்களுடைய செய்தி கசப்பானது. அதனாலதான் அந்த புத்தகம் வயிற்றுக்கு கசப்பா இருந்துச்சு.
சரி, இதோட தொடர்ச்சியா ஒரு காட்சி வருது. யோகான் கையில ஒரு அளவுகோல் கொடுக்கப்படுது. அவர்கிட்ட தேவாலயத்தையும் பலிபீடத்தையும் அதுல தொழுது கொள்ளுகிறவங்களையும் அள அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு முக்கியமான நிபந்தனையும் இருக்கு. தேவாலயத்துக்கு வெளியே இருக்கிற பிராகாரத்தை, அதாவது வெளிமுற்றத்தை அளக்காம விட்டுடு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா யோகான் இந்த தரிசனத்தை பார்க்கும்போது எருசலேம் தேவாலயமே இடிக்கப்பட்டுருச்சே, அப்போ இல்லாத ஒரு கட்டடத்தை எப்படி அளக்க முடியும்?
இதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். நீங்க சொல்றது சரி. கிபி 70லயே ரோமர்களால எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டுருச்சு. யோவான் இந்த தரிசனத்தை பார்க்கறது அதுக்கப்புறம்தான். அதனால இது கல்லால கட்டப்பட்ட ஒரு கட்டிடத்தை பத்தி பேசல.
அப்போ
மாறாக இது கடவுளோட மக்களை, அதாவது திருச்சபைய, விசுவாசிகளை உருவகமா சொல்லுது.
அளக்கிறதுனா என்ன அர்த்தம்?
இந்த மூலத்தின்படி அளவிடுதல் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்னு பாதுகாப்பு, இன்னொன்னு பிரித்தெடுத்தல். யாரெல்லாம் உண்மையா இருதயபூர்வமா கடவுளை வணங்குறாங்கன்னு அளந்து அவங்கள பாதுகாக்கிற ஒரு செயல். அதே சமயம் வெளிவேஷத்துக்காக மட்டும் பக்தி பண்றவங்கள பிரிச்சு வெளியே வைக்கிற ஒரு செயலும் கூட.
ஓகே, அளக்கப்படுபவர்கள் பாதுகாக்கப்படுறாங்க, அளக்கப்படாதவங்க கைவிடப்படுறாங்க. அப்போ அளக்கப்படாம புறம்பே விடப்படுற அந்த பிராகாரத்தை மட்டும் மிதிப்பவர்கள் யார்? இது ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கே.
ஆமா, ரொம்ப நேரடியான வார்த்தை. அவங்க யாருன்னா கடவுளுக்கு உண்மையா கீழ்ப்படியாம வெறும் சடங்குகளை மட்டும் செய்யறவங்க. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வர்றது, ஜெபம் பண்றது, பாட்டு பாடுறதுன்னு எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில உண்மையான மனம் திரும்புதல் இருக்காது.
கடவுளோட வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. இயேசுவோட ரத்தத்தை தங்களோட பாவங்களை மன்னிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம தொடர்ந்து பாவம் செய்யறதுக்கான ஒரு லைசன்ஸா பயன்படுத்திக்கிறவங்கன்னு இந்த மூலம் கடுமையா விவரிக்குது.
மிதிக்கப்படுவார்கள்னா என்ன அர்த்தம்? இது ஒரு உருவகமா இல்ல நிஜமான துன்புறுத்தலை குறிக்குதா? அதாவது அவங்க பாதுகாப்புல இருந்து நீக்கப்படுறாங்கன்னு இந்த சோர்ஸ் விளக்குதான்.
ரெண்டும் தான். இந்த மூலத்தின்படி அவங்க 42 மாதங்கள், அதாவது 3.5 வருஷங்கள் புறஜாதியாரால் மிதிக்கப்படுவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மிருகத்தோட ஆட்சி காலத்தை குறிக்குது. அதாவது கடவுளோட பாதுகாப்பு வலயத்திலிருந்து அவங்க நீக்கப்பட்டு அந்த மிருகத்தோட ஆட்சிக்கு ஒப்பு கொடுக்கப்படுவாங்க. அவங்க துன்புறுத்தப்படுவாங்க.
அப்போ அவங்களுடைய வெளிவேஷம் அங்க எடுபடாது. உள்ள இருக்கிறவங்க பாதுகாக்கப்படுவாங்க, வெளியே பிராகாரத்துல நிக்கிறவங்க கைவிடப்படுவாங்க. சரி, இந்த அளவிடுற வேலைய யார் செய்யறாங்கிறதுல ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா?
இருக்கு. இந்த மூலம் ரெண்டு விதமான பார்வைகளை முன்வைக்குது. முதல் பார்வை என்னன்னா, நாம ஏற்கனவே பேசின அந்த இரண்டு சாட்சிகள் தான் அந்த அளக்கிற வேலையை செய்றாங்க.
சரி.
அவங்க தான் உண்மையான விசுவாசிகளை அடையாளம் கண்டு பிரித்தெடுக்கிறாங்க. இரண்டாவது பார்வைப்படி இந்த அளவிடுதல்ங்கிறது அந்த 1,44,000 பேரை தேர்ந்தெடுக்கிற ஒரு செயல். அதாவது அவங்க நெற்றியில போடப்படுற அந்த முத்திரை தான் இந்த அளவிடுதல். அவங்க தான் மற்ற விசுவாசிகளுக்கு ஒரு பாதுகாப்பு கேடயமா இருப்பாங்க. ரெண்டு பார்வையிலுமே அந்த பிரித்தெடுத்தல்ங்கிற கருத்து மையமா இருக்கு.
அப்போ இந்த மூலங்கள்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னன்னா, கடைசி காலத்துல உண்மையான வணக்கம் என்பது வெளிப்படையான சடங்குகள்ல இல்ல. ஒருத்தர் எவ்ளோ பெரிய சபைக்கு போறாரு, எவ்ளோ ஜெபம் பண்றாரு, எவ்ளோ காணிக்கை குடுக்கறாருங்கிறதுல இல்ல. மாறாக அது இதயபூர்வமான கீழ்ப்படுதலிலும், குறிப்பா அந்த காலகட்டத்தோட மிகப்பெரிய சோதனையான மிருகத்தை வணங்க மறுப்பதுல தான் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. எசாயா புத்தகத்துல கடவுள் சொல்றதா ஒரு வசனம் வரும். உங்கள் பலிகளின் திரள் எனக்கு என்னத்திற்கு, உங்கள் பிராகாரங்களை மிதிக்கிறதைத் தவிர வேற இல்லை. இதுதான் அந்த வித்தியாசம். வெறும் பிராகாரத்தை மிதிச்சிட்டு போறவங்க, அதாவது சடங்குகளை மட்டும் செஞ்சுட்டு மனசுல கீழ்ப்படிதல் இல்லாதவங்க பாதுகாக்கப்பட மாட்டாங்கங்கிறது தான் இங்க இருக்கிற நேரடியான எச்சரிக்கை.
உண்மையான வணக்கம் இதயத்திலிருந்து வரணும், செயல்கள்ல வெளிப்படணும்.
ஆமா.
இந்த உரையாடலோட இறுதியில நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு எண்ணத்தை விட்டுட்டு போறோம். இந்த மூலம் ஒரு இடத்துல சுட்டிக்காட்டுது, ஒருத்தர் தன்னோட சொந்த விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேத்திக்கிறதுக்காக தனக்கு வசதியான ஒரு கடவுளை உருவாக்கிக் கொள்வதும் ஒரு வகையான சிலை வழிபாடுதான் சொல்லுது. அதாவது எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய அனுமதிக்கிற ஒரு கடவுள். உண்மையான பரிசுத்தமான கடவுளை வணங்குறதுக்கும் நம்ம வசதிக்காக நம்ம சுயநலத்துக்காக நாமளே உருவாக்கிக்கிட்ட ஒரு மத நம்பிக்கையை பின்பற்றதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடு எங்கே வரையப்படுது? இத பத்தி நீங்களே சிந்தித்து பாருங்க.